திருத்தூதர் பணிகள் 5ஆம் அதிகாரம், இந்த பகுதியை நாம் வாசிக்கிற பொழுது திருத்தூதர் பணிகள் 5ஆம் அதிகாரம் 15-16 வரை. பேதுரு நடந்து செல்லுகிற பொழுது அவருடைய நிழல் சிலர் மேலாவது படுமாறு மக்கள் உடல் நலமற்றோரை கட்டில்களிலும் படுக்கைகளிலும் கிடத்தி சுமந்து கொண்டு வந்து வீதிகளில் வைத்தார்கள். எருசலேமை சுற்றியிருந்த நகரங்களிலிருந்து மக்கள் உடல் நலமற்றோரையும் தீய ஆவிகளால் இன்னல் உற்றோரையும் சுமந்து கொண்டு திரளாக கூடி வந்தார்கள். அவர்கள் அனைவரும் நலம் பெற்றார். நன்றாக கவனியுங்கள், பேதுரு சாலையில் நடந்து கொண்டிருந்த பொழுது அவருடைய நிழல் பட்டு வியாதியஸ்தர்கள் சுகம் பெற்றார்களாம். பேதுரு வியாதியஸ்தர்களை தொடக்கூட இல்லை, மாறாக அவர் நடந்து சென்ற பொழுது, சாலையிலே நடந்து சென்ற பொழுது பேதுருடைய நிழல் பட்டு வியாதியஸ்தர்கள் சுகம் பெற்றார்களாம். மக்கள் உடல்நலமற்றோரை அந்த வீதியின் இருபுறமும் கொண்டு வந்து கிடத்துவார்களாம். பேதுருடைய நிழல் அந்த மக்கள் மீது, நோயாளிகள் மீது பட்டு அவர்கள் சுகம் பெற்றார்களாம். திருத்தூதர் பணிகள் 19ஆம் அதிகாரம் 11-12.
நல்ல செயல்களை செய்து வந்தார். அவரது உடலில் பட்ட கை குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும் பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும், பொல்லாத ஆவிகளும் வெளியேறும். சுற்றி திரிந்து பேயோட்டும் யூதர் சிலர் பொல்லாத ஆவி பிடித்திருந்தவர்கள் மீது ஆண்டவராகிய இயேசுவின் பெயரை பயன்படுத்த முயன்றனர்.
நன்றாக கவனியுங்கள், புனித சின்னப்பர் மீது துண்டுகளையும் கைக்குட்டைகளையும் கொண்டு வந்து வைத்துவிட்டு அந்த கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் நோயாளிகள் மீது படும்படி செய்வார்களாம். சின்னப்பர் மீது பட்ட கைக்குட்டைகளும் துண்டுகளும் நோயாளிகள் மீது வைக்கப்பட்ட உடனேயே அவர்கள் சுகம் பெற்றார்களாம். பேதுருவினுடைய நிழலுக்கு வல்லமை இருக்கும் என்றால், புனித சின்னப்பர் மீது பட்ட கைக்குட்டைகளுக்கும் துண்டுகளுக்கும் வல்லமை இருக்கும் என்றால், அந்த கடவுளையே கருத்தாங்கி அந்த கடவுளை மகனாக பெற்றெடுத்து இந்த கடவுளுக்கு பாலூட்டி சீராட்டி கற்றுக் கொடுத்து உணவு கொடுத்து நடைபயிற்றுவித்து பேச கற்றுக் கொடுத்து எழுத கற்றுக் கொடுத்து வாசிக்க கற்றுக் கொடுத்த இந்த தாய்க்கு எவ்வளவு பெரிய வல்லமை இருக்கும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நன்றாக மனதிலே வைத்திருங்கள் அன்பு பிள்ளைகளே. பேதுருடைய நிழலுக்கு சுகம் கொடுக்கிற வல்லமை இருக்கும் என்றால், சின்னப்பரின் உடம்பு மீது பட்ட கைக்குட்டைகளுக்கும் துண்டுகளுக்கும் வல்லமை இருக்கும் என்றால், இந்த கடவுளை கருத்தாங்கி இந்த தாய்க்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கும், எவ்வளவு பெரிய வல்லமை இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எனவேதான் அருள் நிறைந்த மரியே வாழ்க, அருளால் நிரப்பப்பட்டவளே வாழ்க, Hail Mary full of grace என்று சொல்லுவார்கள். கிரியே மிரியம் கெக்கரித்தோமென் என்று சொல்லுவார்கள். அருளால் நிறைந்தவள். அந்த அருளால் நிறைந்த பெண்மணியை நோக்கி, அந்த தாயை நோக்கி இந்த ஆலயம் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். பேதுருவின் நிழலை விட, சின்னப்பருடைய உடம்பு மீது பட்ட கைக்குட்டைகளை விட இந்த தாய்க்கு தேவன் அதிகமான வல்லமையை கொடுத்திருக்கிறார். அதிகமான அருளால் நிரப்பி இருக்கிறார் இந்த தாயை. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பிள்ளைக்குரிய அன்போடு இந்த தாயினுடைய பாதங்களை பற்றி கொண்டு, அம்மா என்னுடைய விண்ணப்பத்திற்காக நீர் உம்முடைய அன்பு திருமகனிடம் பரிந்து பேசும் என்று கண்ணீர் வடிக்கிற பொழுது, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த அன்னையை பற்றி கொள்ளுகிற பொழுது நீங்கள் கேட்கிற விஷயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.